அனைவருக்கும் வணக்கம். கேரளாவில் பேருந்தில் போன ஒரு இளம்பெண் எடுத்த செல்ஃபி வீடியோனால இளைஞர் ஒருவர் தன்னுடைய உயிரை மாய்த்திருக்காரு. ஒரு செல்ஃபி வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவ அந்த வீடியோவால் மன உளைச்சலுக்கு ஆளான அந்த இளைஞர் தன்னுடைய உயிரையே மாய்க்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது குறித்தும், கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள கன்னட கொடியை கட்டி கொண்டு வந்த ஒரு பேருந்தை வழிமறித்து அந்த கொடியை கலட்டிய இளைஞர் தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டிருக்காரு. இதனுடைய எதிரொலியாக கர்நாடகாவில் தமிழ்நாட்டு அரசியல் கட்சியுடைய கொடிகள் கார்கள் இருந்து கலட்டப்படுது. கன்னடர்கள் இதுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வராங்க. அது குறித்தும் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கன்னட கொடியை கட்டிக்கொண்டு கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டில் வந்த பேருந்துல அந்த கொடி ஏன் அகற்றப்பட்டது, அதற்கு எதுக்கு கன்னடர்கள் எதிர்வினை ஆற்றுறாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி கேரளாவில் ஒரு சம்பவம் ஒட்டுமொத்தமான கேரளாவை ஏன் சோசியல் மீடியாவையே அதிர வச்சிருக்குன்னு சொல்லலாம். கேரளாவில் கடந்த பதினாறாம் தேதி ஒரு பேருந்துல ஒரு பெண் பயணப்படுறாங்க. அந்த பெண் வந்து ஒரு செல்ஃபி வீடியோ எடுக்கிறாங்க. அவங்களுடைய அவங்களே அந்த வீடியோ எடுக்கிறாங்க. அந்த வீடியோட பின்னணியில அந்த பெண் பக்கத்தில் ஒரு இளைஞர் நிற்கிறாரு. அந்த இளைஞருடைய கை அந்த பெண்ணின் மீது படுது. அப்போ அந்த பெண் சொல்ல வர செய்தி என்னன்னா, இவர் தன்னை பாலியல் சீண்டல் பண்றாரு, இப்படி பாருங்க அப்படிங்கிற மாதிரி. உரைநடை எதுவுமே இல்லை. ஒரு முப்பது நொடிகள் மட்டுமே ஓடக்கூடிய அந்த காணொலியை அந்த பெண் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுறாங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுறாங்க. இது ஒட்டுமொத்தமான கேரளாவிலையும் சோசியல் மீடியாவில் அடுத்தடுத்து எடுத்து போடுறாங்க. இது யூடியூப் சேனல்லையும் பேசப்படுது. பதினெட்டாம் தேதி இரவு ஏழரை மணிக்கு இவர் தீபக் என்ற நபர், நாற்பத்தி ரெண்டு வயசு அவர், கோழிக்கோடு மாவட்டம் கோவிந்தபுரம் அப்படிங்கிற பகுதியில் அவர் வசித்து வராரு. அப்போ வழக்கம் போல அவர் பணிக்கு போயிட்டு இருந்தார். டெக்ஸ்டைல் நிறுவனத்தில் பணி செய்கிறாரு மேலாளராக. பணிக்கு திரும்பிட்டு பதினேழாம் தேதி இரவு தூங்கிறார். பதினெட்டாம் தேதி காலைல ஏழரை மணிக்கு அவங்க அப்பா அம்மா எல்லாரும் அந்த கதவை தட்டுறாங்க. கதவு திறக்கப்படலை. கதவை திறக்கப்படலோடனே அக்கம் பக்கத்து உறவினர்லாம் வந்து கதவை உடைச்சி உள்ள பார்த்தா அவர் இறந்துருக்காரு. எப்படி இறந்தாரு அப்படின்னு அதுல ஒரு சஸ்பெக்ட் டெத் அப்படின்னு சொல்லி காவல்துறை அதை பதிவு பண்றாங்க. ஒரு என்ன மரணம்னே தெரியல. ஒரு ஏதாவது பொருளை சாப்பிட்டு மரணம் பண்ணிச்சாரா, விஷம் குடிச்சாரா, இல்லை தூக்க மாத்திரை போட்டாரா அப்படின்னு தெரியல. அப்போ இந்த மரணம் ஒரு சந்தேகத்துக்குரிய மரணம்னு சொல்லி காவல்துறை பதிவு பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகுதான் அவருடைய உறவினர்கள் காவல்துறைக்கு செய்தி அனுப்புறாங்க. என்னன்னா, கடந்த பதினாறாம் தேதி அவர் கண்ணூர் பேருந்துல பயணிக்கும் போது இந்த மாதிரி ஒரு வீடியோவை ஒரு பெண் பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோவினால அவர் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டார். ஏன்னா அந்த வீடியோவை அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் பார்த்துருக்காங்க. எல்லாரும் பார்த்துட்டு அவருடைய தொடர்ச்சியாக அவர்கிட்ட கேட்க கேட்க மன உளைச்சலுக்கு ஆளாகி அவர் இறந்துட்டார். இப்போ நம்ம இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, அந்த பெண் பதிவேற்றிய வீடியோவை நல்லா உத்து கவனிச்சா ஒரு உண்மை புலப்படுது. அந்த பெண் இந்த வீடியோவை திட்டமிட்டு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் இப்போது வந்திருக்கு. இப்போ இந்த வீடியோவில் வந்து அவர் யதார்த்தமாக நின்றுட்டு இருக்காரு. அவர் இறங்கும் போது அவருடைய முழங்கை அந்த பெண் மீது படுது. அந்த பெண் மீது படுறத அந்த பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கு பார்த்துக்கிட்டே இருக்கு. அது எந்த விதமான ரியாக்ஷனும் பண்ணலை. அந்த வீடியோவை எடுத்துருது, அதை அப்லோட் பண்ணிடுது. இப்போ பேருந்தில் போகும்போது பாலியல் சீண்டல்ல அவர் உண்மையிலே ஈடுபட்டிருக்காரு அப்படின்னா அந்த இடத்திலே அந்த பொண்ணு அவரை கண்டிச்சிருக்கலாம். அந்த இடத்துல உச்சபட்சமாக பாலியல் சீண்டப்படுறாரு, தொடர்ச்சி அந்த பொண்ணை வந்து சீன்றாரு அப்படின்னா அக்கம் பக்கத்தில் கூடிய ஆட்கள்கிட்ட சொல்லலாம், பேருந்து நடத்துனர் ஓட்டுநர்கிட்ட சொல்லலாம், இல்லை அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட சொல்லி அவரை உடனடியாக வேறு பேருந்து நிறுத்தி காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போகலாம். இன்னைக்கு அந்த பெண் வந்து படித்த பொண்ணு, அங்கே நடந்தக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் முஸ்லீம் லீக் அமைப்பில் போட்டி போட்ட தேர்தலில் போட்டி போட்ட பொண்ணு. இப்போ ஒரு அரசியல் அறிவு அந்த பொண்ணுக்கு இருக்குது, சமூக அறிவு இருக்குது, குறைந்தபட்ச காவல் நிலையத்துக்கு போகணும், காவல் இல்லை ஒரு காவல் நிலையத்துக்கு அழைக்கலாம் அப்படிங்கிற எல்லா புரிதலுமே இருக்கும். அப்போ அந்த பொண்ணு நினைச்சிருந்தா அவர் பாலியல் சீண்டலில் ஈடுபடுறார் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து கா நூறுக்கு அழைக்கலாம், இல்லை அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அழைக்கலாம், இந்த மாதிரி பண்ணுறான் அப்படிங்கிறத உடனடி பனிஷ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த பொண்ணு அதை பண்ணாமல் சமூக வலைதளத்தில் அதை ஏற்றணும், சோசியல் மீடியாவில் போடணுங்கிற ஒரே ஒரு இன்டென்ஷனால மட்டும்தான் இந்த இது நடந்துக்குது. அவங்க தரப்பில், உறவினர்கள், அவருடைய நண்பர்கள் தரப்பில் இன்னைக்கு சமூக வலைதளங்களை தொடர்ச்சி எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய அவருக்கு ஆதரவா என்னன்னா, அவர் அவர் எந்த தப்பும் செய்யாதவர், அவருக்கு குடும்பம் பிள்ளைலாம் இருக்கு, அவர் எந்த தப்பும் செய்யாதவர், அவருக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே தெரியல, சமூக வலைதளத்தை பார்த்து தான் அவரே தெரிஞ்சுக்கிறாரு, நாம நம்மளை வச்சு இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் உயிரை மாச்சிட்டாரு. அப்போ அந்த பொண்ணு எல்லா வாய்ப்புகளும், ஒருவேளை அவர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டிருந்தார்னா அந்த இடத்திலே கண்டிச்சிருக்கலாம், இல்லை அந்த இடத்திலே காவல் நிலையத்துக்கு அழைச்சிருக்கலாம், அந்த இடத்துல நடத்துனர் ஓட்டுநர் சொல்லியிருக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட சொல்லி அவரை அடிக்க கூட செஞ்சிருக்கலாம். இப்போ ஒரு பொண்ணை வந்து ஒருத்தன் பேருந்துல சீன்றது இல்லையா அப்படின்னா சீன்றான். எல்லா பேருந்துல, கல்வி நிலையங்களில், மருத்துவமனைகளில், பெண்கள் எங்கெங்கெல்லாம் பணி செய்கிறாங்களோ, எங்கெங்கெல்லாம் பயணப்படுறாங்களோ அங்கெல்லாம் பாலியல் சீண்டல்கள் நடக்குது. அது வழக்காக பதிவாயிருக்கிறது. ஓராயிரம் சாட்சிகள் இருக்குது. நம்மளே கண்கூட பல பேருந்துகளில், பல தொடர்வண்டிகளில் பார்த்துருக்குறோம். திருச்சியிலேருந்து சென்னைக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டத்தில் மருத்துவ பிரதியாக பயணிக்கும் போது ஒரு தொடர்வண்டியில், அப்போ அன்ரிசர்வ்டில் தான் பயணித்தேன். அப்படி பயணிக்கும் போது ஒரு பொண்ணு திடீர்னு பார்த்தா அழுதுகிட்டே இருக்குது. அப்போ நான் என்னோட நண்பர்கள் நாலஞ்சு பேர் மெடிக்கல் ரெப்பு மொத்தமாக போகிறோம். ஒரு பொண்ணு அழுதுகிட்டே இருக்காங்க. நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து இடமே கிடையாது. நின்றுக்கிட்டு அங்கே இருக்கிறத உட்காந்துக்கிட்டு அப்படி உட்காந்துருக்கிறோம். சீட்டு கிடைக்கல. அப்போ அந்த ஒரு பொண்ணு மட்டும் அழுதுகிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தா ஏத்தாப்புல ஒரு ஒரு தடிமாட்டு பையன், வயசு எப்படி வச்சாலும் அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். அவன் வந்து என்ன பண்ணுறான், அந்த பொண்ணு காலை பிடிச்சி இது பண்ணிட்டே இருக்கிறான்.
அப்போது அந்த பொண்ணு அழுது, என்ன என்னம்மான்னு சொல்லணும்னா அது ஒன்றுமே சொல்லலை, அமைதியாக இருக்குது. சொல்லுமா என்னம்மா அப்படின்னு கேட்டால் அது அப்படி பார்க்குது. அப்போ ஆப்போசிட்டில் பார்த்தா அவன் நல்ல குடி போதையில் இருக்காந்துருக்கான். அப்புறம் நாங்கள் நாலு பேர் சேர்ந்து என்னென்ன சம்பவம் பண்ணணுமோ அவனுக்கு சம்பவம் பண்ணி அப்புறம் டிடிஆர் வந்தோடனே இறக்கி ஒப்படைச்சி விட்டோம். இது மாதிரி எத்தனையோ சம்பவங்களை நம்மளே கண்கூட பார்த்துருக்குறோம். சமூகங்களில் சாதாரண நடக்குது. பெண்களுக்கு பொது வழியில் பாதுகாப்பட்ட சூழல் தான் இருக்குது. அவங்களுக்கான பாது பாதுகாப்பு இல்லைங்கிறத யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த சம்பவத்தில் இந்த பெண் நினைச்சிருந்தா அந்த இடத்திலேயே கண்டிச்சிருக்கலாம், இல்லை காவல் நிலையத்துக்கு சொல்லியிருக்கலாம், இல்லை காவலர்களை அழைச்சிருக்கலாம், இல்லை நடத்துன ஓட்ட சொல்லியிருக்கலாம். எவ்வளோ வாய்ப்பு இருந்துச்சு. அப்போ வீடியோ எடுத்து போடுறங்கிற ஒரே ஒரு இன்டென்ஷன் ஏன் வந்துச்சு அப்படின்னா, கேரளாவில் இதே மாதிரி ஒரு மூணு மாதம் ஒரு ஆறு மாதம் இருக்கும். ஒரு பேருந்தில் முதல் இருக்கையில் ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு. பக்கத்தில் ஒரு கிழட்டு மூதேவி ஒருத்தன் உட்காந்துருக்கிறான். அந்த கிழட்டு மூதேவி என்ன பண்ணுறான், அந்த பொண்ணையே பார்த்துக்கிட்டு இருக்கான். அது ஒரு சேலை அணிஞ்சிருக்கு. அப்போ அந்த காட்டில் சேலை விலகும் போது அந்த பொண்ணையே கூர்ந்து கவனிக்கிறான். உடனே அது திரும்புது. திரும்பி பார்க்குது, அதை கையில் வீடியோ வச்சிருக்கு. கையில் வீடியோ எடுக்கும்போது அப்போ அது பதிவாயிருது. இப்போ அவனுடைய தவறான பார்வையை அந்த பொண்ணு வந்து அம்பலப்படுத்திடுது. இப்போ இவனை போன்ற சபல புத்தி கொண்டவர்கள் சமூகத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத அந்த பொண்ணு வந்து வெளிக்காட்டிச்சு. இந்த வீடியோ கேரளா மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியா முழுக்கவே வைரல். இப்போ அந்த ஆள் உயிரோடு இருக்கானா இல்லைன்னு தெரியல, அதை கண்டுபிடிச்சு பார்த்தா தான் தெரியும். அநேகமாக அவன் இருக்க வாய்ப்பு கிடையாது. இல்லை மானங்கட்ட பயலாக இருந்தால் வாழ்ந்துகிட்டு இருப்பான். இப்போ அந்த மாதிரி சமூக வலைதளங்கள் எடுத்து போட்டால் நாம் ஒரு இந்த மாதிரி பெண்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கலாம். பெண்களுக்கு தைரியமாக நீங்கள் பொது வழியில் போங்க, யாராவது பாலியல் சீண்டலில் ஈடுபட்டால் நீங்கள் வந்து வீடியோ எடுத்து போடுங்க. செல்போன் கண்டுபிடிக்கப்பட்டது நல்ல நோக்கத்திற்காக, சமூக வலைதளங்களும் நல்ல நோக்கத்திற்காக. ஆனால் சமூக வலைதளங்களில் உண்மையிலே ஒரு தவறு நடக்குது, அந்த தவறை பதிவு பண்ணுறதுல எந்த தப்பும் கிடையாது. ஒரு கண்ணுக்கு முன்னாடி ஒரு கொலை நடக்குது, இல்லை கண்ணுக்கு முன்னாடி திருட்டு நடக்குது, கண்ணுக்கு முன்னாடி எவனோ ஒருத்தன் வந்து அபியூஸ் பண்ணுறான் இல்லை ஹராஸ் பண்ணுறான்னா அதை பதிவு பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து எங்கே போனாலும் காவல் நிலையத்தில் போய் என்ன வந்து என்னை ஹராஸ் பண்ணிட்டான் அப்படின்னு கேட்டால் என்ன கேட்பாங்கன்னா ஆதாரம் இருக்கான்னு தான் கேட்பாங்க. இன்றைக்கி பெரும்பாலும் பேருந்துகளையும் சிசிடிவி வந்துருச்சு, பொதுவெளியும் சிசிடிவி இருக்குது. அதெல்லாம் தாண்டி காவல்துறை கேட்பது ஏதாவது எவிடன்ஸ். இப்போ இந்த எவிடன்ஸ் இருந்தால் உடனடி வழக்கு. எவிடன்ஸ் இல்லைன்னா இவங்களும் நிரூபித்து அவங்களும் நிரூபித்து இவங்களுடைய குற்றச்சாட்டு அடிப்படையில் வழக்கை பதிவு பண்ணி நிறைய நேரம் எடுக்கும். ஆனால் எவிடன்ஸ் இருக்குது, ஆதாரம் இருக்குன்னா உடனடி வழக்கு, உடனடியாக அவனுக்கு சிறை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த பொண்ணு அந்த இன்டென்ஷனையும் கூட பதிவு பண்ண நினைச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு எல்லா வாய்ப்புகள் இருந்தும் அவன் தரப்பு நியாயத்தை எதுவுமே கேட்காம இவ்வளோ பெரிய க்ரௌடுக்குள்ளே பேருந்து முழுக்க எல்லாரும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த க்ரௌடுக்குள்ளே ஒருத்தன் பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்டான், பாலியல் சீண்டல் ஈடுபட்டான்னு சொல்லி சொல்லும்போது அவன் அதற்கு சம்பந்தமே படாதவனா இருந்தா எவ்வளோ பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாவான். சமூகத்தில் உண்மையிலே அவன் நல்லவனா இருந்து எந்த விதமான தப்பும் பண்ணாத இருந்து அவன் தப்பு பண்ணிட்டான்னு சொல்லும்போது அவன் எவ்வளவு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாவான் என்பதற்கு இந்த தீபக்கனுடைய மரணம் மிகப்பெரிய சான்று. கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஐயப்பன் கோயில் செல்வதற்காக ஐயப்ப பக்தர்கள் கர்நாடகாவிலிருந்து வராங்க. வரும்போது அவங்க வந்த வாகனத்துல கர்நாடகாவுடைய மாநில கொடி மஞ்சள் சிகப்பு கொடி கட்டப்பட்டிருக்கு.
இதை தமிழ்நாட்டுக்குள்ள திருப்பூர் பக்கத்துல ஒரு இளைஞர் ஒரு நாலஞ்சு பேரோட போய் வழிமறிக்கிறாரு. மறிச்சு தமிழ்நாட்டுக்குள்ள எப்படா நீ கன்னட கொடியை கட்டி வருவ அப்படின்னு சொல்லி அவருடைய கன்னத்தில் அடிச்சாரு. இந்த காணொலியை அவரே பதிவேற்றாரு. இது எப்படி அந்த கேரளாவில் அந்த பொண்ணு காணொலியை பதிவேற்றுதோ அதுபோல இவர் கர்நாடக கொடியை கழட்டி அவனை அடித்து அந்த காணொலியை பதிவு பண்றாரு. இது சமூக வலைதளங்களை வேகமாக பரவுது. ஒரு பக்கம் காவல்துறை இப்போ ரெண்டு மாநிலங்களுக்கிடையே பிரிவினை தூண்டுதல், ரெண்டு இனங்களுக்கிடையே பிரிவினை தூண்டுதல் அப்படின்னு பல்வேறு வழக்கில் போட்டு காவல்துறை அவரை கைது பண்ணுது. இதற்கு கர்நாடகாவில் என்ன பண்றாங்கன்னா, இந்த வீடியோவை வைரலாக மாற்றி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னட மக்கள், கன்னட அமைப்புகள் தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய திமுக கொடி கட்டிய வாகனம், அதிமுக கொடி கட்டிய வாகனம், இந்த வாகனத்தை மறித்து அவங்க கட்சி கொடியை கட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஊர்களில் தமிழ் மக்கள் வாழ வாழக்கூடிய ஊர்களில் திமுக கொடி, அதிமுக கொடியில் தமிழ்நாட்டை சேர்ந்த கட்சியினுடைய கொடி பறக்குது. அந்த கொடியை இறக்கிட்டு கர்நாடகா கொடியை ஏற்றிருக்காங்க. இப்படி ஒரு எதிராற்றல் எதிர்வினை செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா, கர்நாடகாவுடைய மாநிலத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட கொடி அந்த மஞ்சள் சிகப்பு கொடி. மஞ்சள் சிவப்புனோடனே டக்குன்னு பார்க்க அது தவெக கொடி மாதிரி இருக்கும். அது தவெக கொடி கிடையாது, கர்நாடகா மாநில கொடி. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட கர்நாடகை சேர்ந்த ஒரு நடிகர் வந்து இந்த கொடியை கழு துண்டை கழுத்தில் போட்டிருந்தாரு. விஜய்க்கு தளபதிக்கு ஆதரவு கொடுத்தாரா அப்படின்னு சொல்லி இவங்க விட்டுட்டு இருந்தாங்க. அது தளபதி ஆதரவு கிடையாது, அது கர்நாடகா மக்கள் அந்த கொடியை தங்கள் உயிராக நினைப்பாங்க, மதிப்பாங்க. அந்த கொடியை அங்கே எடியூரப்பா வந்தாலும், அங்கே சித்தராமையா வந்தாலும், ஜெகதீஷ் சட்டர் வந்தாலும், யார் வந்தாலும் அந்த கொடி அந்த மாநிலத்தினுடைய தலைமைச் செயலகத்தில் பறக்கும். ஏன் மத்திய அரசினுடைய அமைச்சர்கள் வந்தாலும், மத்திய அரசினுடைய தூதுவர்கள் யார் வந்தாலும் அங்க இருக்கக்கூடிய தேசிய கொடி ஏத்துனா பக்கத்துல அந்த கர்நாடகா மாநில கொடியும் ஏத்தணும். அந்த அளவுக்கு கன்னட மக்கள், கர்நாடகாவுடைய அரசுகள், அங்களுடைய கட்சிகள் எல்லாருமே எந்த கட்சியா இருந்தாலும் அந்த கன்னட கர்நாடகா மாநிலத்துடைய கொடியை மதிப்பாங்க. அந்த மாநிலத்திற்கென்று ஒரு கொடி இருக்கிறது. அந்த கொடியை தமிழ்நாட்டுக்குள்ள கட்டிட்டு வர்றது சரியா? அது கர்நாடகா மாநில கொடியாச்சே, அதை போய் தமிழ்நாட்டில் கட்டலாமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. கட்டினா என்ன தப்பு? கர்நாடக கொடியை தமிழ்நாட்டுக்குள்ள எதுக்கு கொண்டு வரணும்? கர்நாடக கொடி நீ கர்நா கர்நாடகாவில் ஏற்றிட்டு போ, ஏன் தமிழ்நாட்டில் கொண்டு வர அப்படின்னு கேட்டுதான் இந்த இளைஞர் அந்த கொடி கட்டி வந்த வாகனத்தை மறித்து அவரை அடித்து அந்த கொடியை பறிக்கிறார். இதே போல தென்காசியில் கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு. இப்படி தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் கர்நாடக கொடியை கலட்டுவது, கர்நாடக கொடியை அகற்றுவது, கர்நாடக கொடியை வண்டியை மறிப்பது, இது போல நடக்குது. இது ஏன் நடக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக காவிரியில் சமபங்கு நீரை நமக்கு கர்நாடகா தரலை. தொண்ணூறு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட இனப்படுகொலை மூலம் இனப்படுகொலை போலவே கர்நாடகாவில் தமிழர்கள் தாக்கப்பட்டாங்க, தீக்கிரையாக்கப்பட்டாங்க, பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க. இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில் தமிழ்நாட்டு பேருந்துகள் கர்நாடகாவில் தீ வச்சு கொளுத்தப்பட்டுச்சு. பேருந்துல போன ஒரு தமிழ் பெண், கர்ப்பிணி பெண்ணை கவிழ்த்து போட்டு அந்த ஆட்டோவை இது பண்ணாங்க. இப்படி பல்வேறு சம்பவங்கள் தொடர்ச்சி நடக்குது. இப்போ கூட கன்னடர்கள், கன்னட அமைப்புகள், கன்னட அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டோம், நாங்கள் வந்து மேகதாதுல அணையை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பேசுறாங்க. ஆனால் நம்ம யாரை ஏற்று சண்டை போடணும்? கர்நாடகாவில் அந்த கொடியை உயிருடன் நினைத்து அந்த கொடியை மதிக்கக்கூடிய அந்த மக்களையா, கர்நாடகா அரசியல்வாதிகளையா? கர்நாடகாவில் காங்கிரஸ் இருக்கு, பாஜக இருக்கு, இங்கேயும் காங்கிரஸும் பாஜகவும் இருக்கு. கர்நாடகாவில் எங்களுக்கு காவிரியில் தண்ணி வாங்கி தராத காங்கிரஸ் பாஜகவுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்றது சரியா இருக்குமா? கன்னட கொடியை நாங்கள் வரவிட மாட்டேன்னு சொல்றது சரியா இருக்குமா? ஒரு தேசிய இனம் என்பது, தேசிய இனத்தோட விடுதலை என்பது, ஒரு தேசிய இனத்திற்காக போராடுவது என்பது, ஒரு தேசிய இனத்தின் உரிமை பேசுவது என்பது நம்ம எல்லா இனத்துக்கும் தான் பேசணும். இந்தியாவுக்குள்ள பல்வேறு தேசிய இனங்கள் வாழுது. தமிழர்கள் வாழ்றாங்க, கன்னடர்கள் வாழ்றாங்க, மலையாளி வாழ்றாங்க, தெலுங்கு வாழ்றாங்க, குஜராத்தி வாழ்றாங்க, சீக்கியர் வாழ்றாங்க, ஒரியர்கள் வாழ்றாங்க, இப்படி பல்வேறு இனங்கள் வாழுது. அவங்க அவங்க அவங்கவங்க உரிமையை மீட்டு அவங்களுக்கென்று ஒரு நிலம், அவங்க மொழி, அவங்க பண்பாடு, அவங்க கலாச்சாரம், அவங்களுக்கென்று கொடி, இது எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு அவங்க சுதந்திரமாக வாழணும். நாம எல்லாரும் சேர்ந்து சகோதரனா இந்தியாவோட குடிமகனாக வாழணும். இதுதான் சரியான பார்வையாக இருக்க முடியும். கர்நாடகா கொடியை தமிழ்நாட்டில் நான் வரவிட மாட்டேன்னு சொல்வது சரியா? தமிழ்நாட்டு கொடியை தமிழ்நாட்டு வீதி எங்கும் நான் ஏற்றுவேன் என்பது சரியா? இந்த கொடியை கொண்டு கர்நாடகாவில் போகக்கூடிய அளவுக்கான ஒரு சகோதரத்துவத்தை நம்ம வளர்க்கணும். தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ்நாட்டு கொடியை கொண்டு போக முடியாது. தமிழ்நாட்டுக்குன்னு கொடியை தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் அங்கீகரிக்கவே இல்லை. ஆனால் அந்த மாநிலம் மஞ்சள் சிகப்பு என்கிற அந்த கொடியை அங்கீகரித்து வைத்திருக்கிறது. அந்த கொடி அவருடைய உணர்வோடு கலந்துருச்சு. கன்னடர்கள் பொங்கல் அவங்க அவங்க எந்த விழா எடுத்தாலும் சரி அந்த மஞ்சள் சிகப்பு இருக்கும், அவங்க வீட்டில் மஞ்சள் சிகப்பு இருக்கும். அதை வந்து ஒரு அவங்களுடைய பண்பாட்டா பண்பாடா கலாச்சாரமாக ஒரு உரிமையாக பார்க்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கொடியை நீ இறக்குன்னு சொல்றதுக்கு நமக்கு உண்மையிலே உரிமை இருக்கா? அதை செய்யலாமா முதல்ல? இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழர்கள் நாம் உரிமையோடு வாழணும். தமிழர்கள் தமிழ்நாட்டுக்கென்று கொடியை வச்சுக்கணும். இந்த கொடி கோட்டையில பறக்கணும், இந்த கொடி வீதி எங்கும் பறக்கணும். இது நம்முடைய சேர சோழ பாண்டி பாண்டிய மன்னர்கள் ஏந்திய அந்த கொடி அப்படின்னு நம்ம பெருமையோடு சொல்வது சரியா இருக்குமா? நீ ஏன் ஊருக்குள்ள வரும்போது உன் கொடியை கலட்டுவேன், அவன் என்ன பாகிஸ்தானில் போறானா? இந்தியாக்குள்ள தானே வரான். இந்தியாங்கிறது இப்போதைக்கு ஒரே நாடு தானே. இந்த நாட்டுக்குள்ள கர்நா ஆந்திராக்காரன் வராங்க, கேரளாக்காரங்க வராங்க, கர்நாடகாரங்க வராங்க, எல்லாரும் தான் வராங்க. எல்லாரும் வரும்போது அவங்கவுங்க அடையாளத்தோட வர்றதுல எந்த தப்பும் இல்லையே. அவங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இந்த கொடியை நட்டு கொடியை ஏற்றிட்டு போனாங்கன்னா, ஏ உனக்கு கொழுப்பு தானே, தமிழ்நாட்டில் வந்து கொடியை ஏற்றிட்டு போயிட்டு இருக்குன்னு கேட்கலாம். அவங்க அவங்க வாகனத்தில் கட்டிக்கிட்டு ராமேஸ்வரத்துக்கோ ஐயப்பன் கோயிலுக்கோ இல்லை பழனிக்கோ இல்லை திருச்செந்தூருக்கோ ஏதோ ஒரு கோயிலுக்கு வந்துட்டு அவங்க பாட்டில் போக போகிறாங்க. அவங்க வரும்போதே காவிரியில் தண்ணி தர மாட்டோம், காவிரி தண்ணி கேட்காத அப்படின்னு ஒரு முழக்கத்தை போட்டு வர்றாங்க தமிழ்நாட்டுக்குள்ளனா. என்னையா அது? தமிழ்நாட்டில் வந்து நீ காவிரி தண்ணி தர மாட்டேன், மேகதாதுல அணைய கொண்டு முழக்கத்தை போட்டு வர அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்பலாம், அதை கண்டிக்கலாம். இங்கே பாருங்க, ரெண்டு மாநிலத்துக்கு பிரிவினை தூண்டுற மாதிரி இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். இப்போ நாம இங்கே இந்த கொடியை கலட்டுறது மூலமாக, இந்த கொடியை வந்து இறக்குறது மூலமாக அவன் என்ன எடுத்துக்கிறான், சென்சிட்டிவ் எடுத்துக்கிறாங்க.
எடுத்துக்கொண்டு அந்த ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு அரசு கட்சியுடைய கொடியை நான் எடு நாங்கள் இனிமேல் வந்து கர்நாடகாவில் பறக்காது, க கொடி கட்டின கார் கூட நீ பார்டரை தாண்டி ஓசூரை தாண்டி வராது அப்படிங்கிற எச்சரிக்கையை அவங்க கொடுக்குறாங்க. இது இது எந்த எந்த விதத்தில் நியாயம்? தமிழ்நாட்டுக்கென்று ஒரு கொடி இது வரைக்கும் இல்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு காலகட்டத்திலேயே இந்த மூவேந்தருடைய கொடி தான் தமிழ்நாட்டு கொடி என்று மறைமலை அடிகளுடைய மகள் அன்னை நீலாம்பிகை, சென்னை மாகாணத்தினுடைய முதல் பட்டியல் சமூகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அன்னை மீனாம்பாள் சிவராஜ், இவங்க தலைமை நடந்த அந்த பெண்கள் மாநாட்டில், அந்த மாநாட்டில் தான் ஈவே ராமசாமிக்கு பெரியாருங்கிற பட்டத்தை கொடுக்குறாங்க. பெரியாருங்கிற பட்டமே தமிழர்கள் இலவசமாக இனாமாக கொடுத்த பட்டம். அப்போ அந்த மாநாட்டில் மூவர்ண மூ மூவேந்தருடைய கொடி தமிழ்நாட்டு கொடியாக இந்தி திணிப்புக்கு எதிராக அது நிலைநாட்டப்படுகிறது. அதற்கு பிறகு அப்பவும் அது தமிழ்நாட்டு கொடியாக அங்கீகரிக்கப்படலை. அதுக்கு பிறகு தமிழரசு கழகம் என்று மாப்போ தொடங்குகிறார். தன் கட்சியினுடைய கொடியாகவே இந்த மூவேந்தருடைய கொடியை அவர் வந்து அறிமுகப்படுத்துறாரு. அதன் பிறகு தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் தமிழ் பேரரசு அப்படிங்கிற நூலை வெளியிட்டார். அந்த நூலினுடைய லட்சணையாகவே இந்த மூவேந்தருடைய கொடியை அவர் நிறுவினார். அதே போல சுதந்திர தமிழ்நாடு என்று மாநாடு போட்டார். நாம் தமிழர் இயக்கத்தை தொடங்கி அந்த மாநாட்டில் கூட இந்த மூவேந்தருடைய கொடியை அவர் தமிழ்நாட்டு கொடியாக அறிமுகப்படுத்தினார். அதற்கு பிறகு இதுதான் தமிழ்நாட்டினுடைய கொடியா அங்கீகரிக்கப்பட்டிருக்கணும். மூவேந்தரோட கொடி, மூவேந்தர்கள் தமிழ்நாட்டில் முறை செய்து ஆண்டார்கள். அவர்கள் தான் தமிழ்நாட்டுடைய அடையாளமாக இருந்தாங்க. வில், அம்பு, மீன் இதுதான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம். அதில் வெல்க தமிழ் இல்லை அப்படிங்கிற அந்த முழக்கம். ஆனால் அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்குன்னு கொடி வேணும், தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை இந்தியாவில் கூட ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனி கொடி வேணும் அப்படின்னு சொல்லி எங்கே போய் கலைஞர் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல போய் கேட்கிறாரு. ஏற்கனவே தமிழ்நாட்டுக்குன்னு கொடி இருக்கு, கொடியை பல்வேறு தமிழ் தலைவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மூவேந்தருடைய கொடி தான் தமிழ்நாட்டுடைய கொடியாக இருப்பது சரி. ஆனால் அங்கே தான் வைக்கிறார் ட்விஸ்ட்டு, திராவிட ட்விஸ்ட்டு. தமிழ்நாட்டுக்கு மூவேந்தர் கொடியை வச்சா மூவேந்தர்கள் தமிழ்நாட்டு சிறப்பாக ஆண்டாங்க அப்படின்னு பெருமை வந்துடும். சேர சோழ பாண்டியர்களுடைய பெருமை போய் சேர்ந்துடக்கூடாது அப்படின்னுக்காக கொடியும் வேணும், ஆனால் மூவேந்தர் கொடியும் இருக்கக்கூடாது. இப்போ கொடின்னு ஒன்று வந்துருச்சுன்னா மூவேந்தர் கொடியை கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அங்கீகரிக்கப்பட்ட கொடியா இந்த பக்கம் இந்திய தேசிய கொடி, இந்த பக்கம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம், இந்த ரெண்டையும் ஒன்றா வச்சு கருவாட்டு சாம்பார்னு ஐயா மணியரசன் சொல்றாருல, இதைத்தான் ரெண்டையும் ஒன்றா வச்சு ஒரு கொடியை கொண்டு போய் காட்டுறாரு. இந்த கொடியை கொஞ்சம் அங்கீகரிச்சு கொடுங்க, நான் போய் தமிழ்நாட்டில் ஏற்றி விட்டுறேன் தமிழ்நாட்டு கொடின்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி இந்தியா முழுமைக்கும் எல்லா மாநிலத்துக்கும் தனி கொடி வேணும்னு பேசுறதுக்கு ஐயா தான் பாங்க, மாநில சுயாட்சி தன்னாட்சின்னு. அப்படி இந்திய கொடியும் கோபுரத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு கொடியை உருவாக்கி கொண்டு போறாரு. நாச்சியப்பன் பாத்திரக்கடல அடிச்சு கப்பு மாதிரி கொண்டு போறாப்புல. இரவு முழுக்க டெய்லர் வந்து தப்பாமல உட்காந்து இந்த காவலன் படத்தில் அது மாதிரி தச்சு கொண்டு போறாப்புல. இதெல்லாம் வந்து ரிஜெக்டடுன்றாங்க, ரெண்டையும் சேர்த்து கொண்டு இருக்க ஓடுன்ட்டாங்க. அதோட இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்குன்னு அந்த அந்த கொடியும் கிடப்பில் போட்டு இதையும் கிடப்பில் போட்டு மொத்தமாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தமிழரசன் ஐயா அண்ணன் தமிழரசன் அவர்கள் வந்து தமிழ்நாடு விடுதலைப்படை வைக்கும்போது அவர் மஞ்சள் சிகப்பு அதில் நட்சத்திரங்கள் வைத்து தமிழ்நாட்டு கொடி என்று அவர் அறிமுகப்படுத்தினார். அப்புறம் ஐயா வீரப்பனார் காட்டுக்குள்ள ஒரு தமிழ்நாட்டு கொடி அறிமுகப்படுத்தினார். ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் தொல் திருமாவளவன் சும்மா இருப்பாரா, அவர் ஒரு தமிழ்நாட்டு கொடின்னு ஒன்று அறிமுகப்படுத்தினார். அது எதுவுமே மூவேந்தரோட கொடி கிடையாது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் தான் இதுதான் தமிழ்நாட்டுடைய கொடி என்று நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல பெண்கள் மாநாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட கொடி, சீபா ஆதித்தனாரும் மாப்போசியும் ஏற்றிய கொடியை கொஞ்சம் கொஞ்சம் வடிவமைத்து அதை வந்து புதுப்பித்து தமிழ்நாட்டு கொடியை அறிமுகப்படுத்தி தமிழ்நாட்டு கொடியை தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் ஏற்றுனாங்க. ஏற்றும்போது அன்றைய அதிமுக அரசு வழக்கு போட்டு அதை கைது செய்தது. திருப்பி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காவிரி போராட்டத்தில் அந்த கொடியை பிடித்து கொண்டு எல்லா தலைவரும் நடந்தாங்க. அப்போதும் அடக்கு புரிந்தது. திருப்பி தமிழ்நாடு நாள் அன்றைக்கு அந்த தமிழ்நாட்டு கொடியை நான் சீமான் ஏற்றினார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் முதல்ல ஏற்றினார். அப்புறம் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டு நாள் கொண்டாடப்பட்டு அந்த தமிழ்நாடு கொடி ஏற்றப்படுகிறது. இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டங்களில் தமிழ்நாடு கொடி ஏற்றப்படுகிறது. அப்போ தமிழ்நாட்டுக்கென்று ஒரு கொடி இதுதான், இது அங்கீகரிக்கப்படலை, ஆனால் இதுதான் தமிழ்நாட்டு கொடி. இந்த கொடியை அங்கீகரிக்க வச்சு ஒவ்வொரு வீட்லையும் தமிழ் அந்த கொடியை ஏற்ற ஆரம்பிச்சா அரசு அங்கீகரிக்காம இருக்குமா? அரசு அங்கீகரிச்சு தான் ஆகணும். இது ஒன்றும் தடை செய்யப்பட்ட கொடி கிடையாது. தமிழ்நாட்டை ஆண்ட சேர சோழ பாண்டிய மன்னர்களுடைய லட்சணையை தாங்கி இருக்கக்கூடிய கொடி. இந்த கொடியை பிடிச்சிட்டு நாம நிக்கிறது பெருமையா? கர்நாடக கொடி தமிழ்நாட்டில் வரக்கூடாதுன்னு சொல்றது பெருமையா? நாம் உண்மையிலே கன்னடர்களை பார்த்து நம்முடைய மொழிப்பற்றை மெருகேற்ற வேண்டும். கன்னடர்களை பார்த்து அவருடைய இனப்பற்றை, அந்த மண்ணின் மீது, அந்த நிலத்தின் மீது, அந்த மாநிலத்தின் மீது, அவருடைய கொடியின் மீது அவர்கள் வைக்கக்கூடிய அந்த பற்று இருக்கு பாருங்க, அதை நம்ம பெருமையா பாராட்டணும். ஒருத்தன் இப்போ என் சித்தி பையன் என் சித்தியை வந்து ரொம்ப நேசிக்கிறான், அவன் சித்தி மேலே பாசமாக இருக்கிறான் அப்படிங்கிற நான் பொறாமப்படக்கூடாது. நான் அதுபோல் என் அம்மாட்ட பாசமாக இருக்கணும், எங்கள் அம்மாவை கவனிச்சுக்கணும். நீ என் சித்தி பையன் வந்து அவங்க அவங்க அம்மா மேலே என்னுடைய பாசமாக இருக்காங்கிறதுக்காக நான் அவனை எப்படி வெறுக்க முடியும்? கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த சகோதரர்கள் அவங்க நாட்டின் மீது, அவங்க மொழியின் மீது, அவங்க பண்பாட்டின் மீது, அவங்க கலாச்சாரத்தின் மீது பற்றோடு இருக்கணும். அதை பார்த்து நாமும் கற்றுக்கொண்டு நாம பெருமையடைஞ்சு தமிழ்நாட்டுடைய கொடி எது, தமிழ்நாட்டுடைய அடையாளம் எது, என் மொழி எது, எது என் மொழி எது சிறப்பு அப்படிங்கிறத நம்ம என் மொழியை பேச ஆரம்பிப்பதும், நம்ம மொழியின் பெருமைகளை பேசுவதும், நம்ம அடையாளங்களை, நம் பண்பாட்டை, நம் கலாச்சாரத்தை அடுத்த தலைமுறைக்கும் கடத்துவது சரியா இருக்குமா? காவிரியில் தண்ணி தரலங்கிறதுக்காக நீ என் ஊருக்குள்ள கொடிகட்டியே வரக்கூடாது அப்படின்னா ஒன்றரை லட்சம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் தமிழர்களை கொன்றான் சிங்களவன். இங்கே எம்பசியில் சிங்கள கொடி பறந்துக்கிட்டு இருக்கு, போய் ஏதாவது பண்ணிடலாமா? அது அதுவா முறை? சட்ட ரீதியாக அரசியல் ரீதியாக போராடி நமக்கான சுதந்திரத்தை பெறுவது, அந்த மக்களுக்கான நியாயத்தை பெற்றுவது சரியா இருக்குமா? என்ன அடிச்சே நான் உன் கொடி எரிப்பேன், உன் கொடியை அட இது பண்ணுவேன் அப்படிங்கிறது சரியா இருக்குமா? இதை நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்களே கண்டிச்சிருக்காரு. கண்டிச்சது மட்டும் இல்லாம கன்னட அரசியல்வாதிகளை, கன்னடத்தில் ஆட்சி செய்யக்கூடிய அந்த காங்கிரஸ், அந்த பாஜக, துணை நிற்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளை தமிழ்நாட்டு களத்திலிருந்து வாக்கு செலுத்தாமல் நம்ம புறக்கணிக்கணுமே ஒழிய, அதை விட்டுவிட்டு கன்னட மக்களை காயப்படுத்துவதை போல, கன்னட மக்களுடைய அந்த கொடியை கொச்சைப்படுத்துவது போல செயலில் ஒருபோதும் நாம் ஈடுபடக்கூடாது. தமிழருடைய மாண்பை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்கார். அதை கன்னட மக்கள் பாராட்டுறாங்க.
மிகச்சிறப்பான பார்வை சீமானின் பார்வை என்று கன்னட மக்களே அண்ணன் சீமானுடைய பதிவை எடுத்து போட்டு அவங்க பாராட்டுறாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஒரு நம்ம எப்பவுமே இணக்கத்தை ஏற்படுத்தாம போராடணும், பிரிவினையை தூண்ட போராடக்கூடாது. நான் தமிழ் தேசியவாதிகள்லாம் பிரிவினைவாதிகள், அவங்க வந்து தேசத்தை துண்டாக்க போறாங்க, அவங்க இன்னொரு மொழியை இன்னொரு இனத்தை வந்து வெறுப்பாங்க அப்படிலாம் இல்லை. கன்னடர்களை கன்னடர்களாகவே நாம் பார்க்கிறோம். அவங்க தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, கர்நாடகா இருந்தாலும் சரி. தெலுங்கு மக்களை தெலுங்கு மக்களாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம், மலையாள மக்களை மலையாளிகளாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். அவங்க அவங்க உரிமைக்காக, அவங்களுடைய மொழிக்காக, அவங்களுடைய கலாச்சாரத்துக்காக பாடுபடட்டும். நாம நமக்காக பாடுபடுவோம். நாம நம்ம மொழியை நேசிப்போம், அவங்க அவங்க மொழியை நேசிப்போம், அவங்க மொழியை நேசிக்கட்டும். இதுதான் சரியான பார்வையாக இருக்கட்டும். ஆனால் இனிமேல் ஆனால் இனிமேல் தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடிய கன்னட கொடிகளையோ கன்னட மக்களையோ எந்த விதமான துன்புறுத்தலுக்கும் நம் ஆளாக்காது. நம்முடைய உரிமைகளை அவர்களிடத்துல அந்த ஆட்சியாளர் மூலியமாக கேட்கணுமே ஒழிய அவர்கள் வந்துட்டு சுதந்திரமாக நம் மண்ணில் சாமி கும்பிடவோ சுற்றுலா வரவோ இல்லை அவங்க தொழில் செய்யவோ எல்லா வசதிகளும் செய்து கொடுப்பது தான் அது சரியான புரிதலாகவும் பார்வையாக இருக்கும். அதனால் இந்த சம்பவம் இனிமேல் நடைபெறாமல் ஒவ்வொரு தமிழர்களும் அவர்கள் அவர்கள் கொடியை கொண்டாடட்டும், நாம நம்ம தமிழ்நாட்டு கொடியை கொண்டாடுவோம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.